பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னா, கோயம்புத்தூர் மாநகராட்சியில ஒரு கழிப்பிடத்திற்கு அண்ணாதுரை பெயரையும் கக்கன் முன்னாள் அமைச்சர் அவங்க பேரையும் வச்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். கலைஞர் நூற்றாண்டு விழா வந்தாலும் வந்துச்சு, அதே மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்தாலும் வந்துச்சு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய நூலகங்கள், பேருந்து நிலையங்கள், மார்க்கெட், இப்படி அது மாதிரி அரசு கட்டிடங்கள், இப்படி எந்த இதை எடுத்தாலும் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா பேர் வச்சுட்டே வர்றாங்க. ஏன் கலைஞரை விட்ட தமிழ்நாட்டுல வேற ஆளே இல்லையா? எவ்வளவு பெரிய தியாகிகள்லாம், பெரிய பெரிய தியாகிகள்லாம் அங்க இருக்கிறாங்க. ராஜாஜி இல்லையா? காமராஜர் இல்லையா? பழைய இதுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய அறிஞர் பெருமக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. வஉசி சிதம்பரனார் இருக்காங்க, தியாகிகள் கொடிகாத்த குமரன் இருக்காங்க. இதை மாதிரி நான் சொல்லிட்டே போலாம், நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பேரையெல்லாம் வைக்காம திமுக ஆட்சி வந்ததிலிருந்து ஒவ்வொரு இடத்துக்கும் கலைஞருடைய பேரை வைக்கிறாங்க. நீ வச்சுட்டு போங்க. ஆனா இப்ப கோயமுத்தூர்ல ஒரு மாநகராட்சி கழிப்பறைக்கு போய் அண்ணாதுரை பெயரையும் கக்கன்ஜி பேரையும் வைக்கலாமா? காமராஜர் முதல்வரா இருக்கும் போது கக்கன்ஜியை உள்துறை அமைச்சரா அவரு உட்கார வச்சு அழகு பார்த்தார். காமராஜர் எப்படி ஒரு நேர்மையான, சுத்தமான, அப்பழுக்கற்ற ஒரு தலைவரோ அவரை போலவே கக்கன்ஜியும் மிகவும் எளிமையான, நேர்மையான, அப்பழுக்கற்ற ஒரு தூயமையான தலைவர். அப்படிப்பட்ட தலைவருடைய பெயரை கொண்டு போய் ஒரு கட்டண கழிப்பறைக்கு வைக்கிறீங்களே, ஏன் அந்த கட்டண கழிப்பறைக்கு உங்க அப்பா பேரை வைக்க வேண்டியதானே? கலைஞர் பேரை வைக்க வேண்டியதானே? கருணாநிதி பேரை வைக்க வேண்டியதானே? கருணாநிதி கழிப்பறைன்னு வைக்க வேண்டியதானே? அதையெல்லாம் விட்டுட்டு அண்ணாதுரை பேரை வச்சிருக்கீங்க. அண்ணாதுரை யாருங்க? உங்க கட்சியுடைய முன்னோடி தானே, அவரு பேரை வைக்கிறீங்க. இது நீங்க எப்படி உங்க அப்பாவை விட அண்ணாதுரை தாழ்ந்தவரா? இல்ல அண்ணாதுரை செய்யாத சாதனைகளை கலைஞர் செய்துட்டாரா? அண்ணாதுரை பேசாத பேச்சை விட கலைஞர் ரொம்ப பேசிட்டாரா? இல்ல எப்படின்னு தெரியலையே. இல்ல அதிகாரிகள் தான் அந்த பேரை வைக்கிறாங்க, இல்ல அங்க இருக்கிற மேயர், இல்ல அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியாளர் அந்த பேரை வச்சாலும், அதிகாரிகள் இந்த பேரை வச்சாலும் ஆட்சியில் இருக்கிற நீங்க அதை தட்டி கேட்கணுமா இல்லையா? இது எந்த விதத்தில் நியாயம்?
அதாவது பழமை வாய்ந்த ஒரு நேர்மையான ஒரு ஆட்களுடைய பெயரை வைத்து அவங்கள வந்து இப்படி அசிங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதை விட நீங்க அந்த பேரை வைக்காம இருந்தா கூட ஓரளவு ஒரு மனசாட்சியோட இருந்திருக்கலாம். ஆனா போயும் போய் ஒரு கழிப்பறைக்கு போய் இவங்க ரெண்டு பேரும் பேரையும் வைக்கிறீங்களே, இதெல்லாம் சரித்திரம் வந்து நிச்சயமா அது வந்து மறக்க மாட்டாங்க. நீங்க ஒவ்வொரு தடவையும் உங்களுடைய திமுகவுடைய ஆட்சியில ஒவ்வொரு குறைபாடுகள் நிறைய ஆயிட்டே இருக்கு. மக்கள் அதை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. கேட்டா என்ன சொல்றீங்க? நாங்க வந்து தமிழகத்துல ஒரு நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்றீங்க. இதுதான் நல்லாட்சியா? ஒரு தலைவர்களை கொச்சைப்படுத்துவதுதான் உங்களை சிறந்த ஆட்சியா? ஒருவேளை உங்களுடைய திமுக அறிவாலயத்துல அப்படிதான் உங்களை வளர்த்திருப்பாங்களா, இல்ல அப்படிதான் உங்களை சொல்லி கொடுத்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. இப்படி தலைவர்களை அசிங்கப்படுத்துவது, கேவலப்படுத்துவது, இப்படிதான் திமுகவுடைய வரலாறு போல தெரியுது. அதுதான் நீங்க திராவிட மாடல் ஆட்சிங்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் போனா அடுத்தது பெரியார் பேரை எங்க கொண்டு வைப்பீங்க? எதுக்கு இன்னொரு கோயம்புத்தூர்ல வச்சிருக்கீங்க, அடுத்தது மதுரையில வைப்பீங்க. ஏன் கழிப்பறைக்கு மட்டும்தான் அவங்க பேரை வைக்கணுமா? எத்தனை புதுசா அரசு திட்டம் போடுறீங்க, எத்தனை கட்டிடம் கட்டுறீங்க, அதுக்கெல்லாம் அவங்க பேரை வைங்க. அதை விட்டு விட்டு போயும் போயும் ஒரு கழிப்பறைக்கு போய் இந்த பேரை வச்சீங்கன்னா நாளைக்கு பக்கத்துல இருக்கிற மாநிலத்துக்காரர் நம்மளை பத்தி என்ன நினைப்பான்? இல்ல டெல்லியில இருக்கிறவங்க தான் என்ன நினைப்பாங்க? இவ்வளவு பெரிய தலைவருடைய பேரை கொண்டு இப்படி அசிங்கப்படுத்துறாங்களே நினைக்க மாட்டாங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு கூட தெரியல. இங்க தமிழ்நாட்டில் நடப்பது நல்லாட்சியா? இல்லை. 26 உங்களுக்கு நிச்சயமாக மக்கள் பதில் சொல்வார்கள். கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வரும். எடப்பாடியார் முதல்வராக ஆன பிறகு நீங்கள் வைத்த பெயரை பூரா அவர் மாற்றுவார். நிச்சயமாக இது நடக்கும். பொறுத்திருந்து அதை நாமும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.